கேப்டனையும் விஜய் சாரையும் வந்து கம்பேர் பண்ணவே கூடாது. ஏன்னா கேப்டன் வந்து வேற லெவலு, அது யானை, அது வேற லெவலு, அது யானை, இது எறும்பு. என்டிடிவி சொல்லிச்சு இருபத்தி ஆறு லட்சம் பேர் அங்கே வந்தாங்கன்னு. அப்போ வந்து இதே மாதிரி சோசியல் மீடியா கிடையாது, இந்த மாதிரி பப்ளிசிட்டி கிடையாது, இந்த மாதிரி வந்து பிரபகண்டா பண்ணுறதுக்கு நிறைய மீடியாஸ் கிடையாது. அப்போ தமிழ்நாடு முழுதும் வந்து பார்த்தீங்கன்னா சுவர் விளம்பரங்கள் எழுதினாங்க. சுவர் விளம்பரங்கள் எழுதி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருந்து எத்தனை வண்டி வந்ததுன்னு சொல்லி அதெல்லாம் வந்து மென்ஷன் பண்ணாங்க. கேப்டன் வந்து எல்லாருக்குமே சாப்பாடு கொடுத்தாரு, எல்லாருக்குமே தண்ணி. ஒரு நீங்க சொன்ன மாதிரி ஒரு இடத்துலையும் ஒரு தவறான நிகழ்வுகள் நடக்கவே இல்லை. மூணே முக்கால் மணி நேரம், நாலு மணி நேரம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டு தடவை பேசியிருக்கிறாரு. நீங்க நாற்பது நிமிஷம் பேசுனதுக்கே ஆஹா அப்படி இப்படிங்கிறீங்க. அவர் கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் பேசியிருக்கிறாரு. சுத்தி சுத்தி வந்து எல்லாருக்கிட்டையும் தக போலீஸ்கிட்டெல்லாம் சொல்றாரு, ஏன் வண்டியை, சரி நீ வண்டியை தான் விடல, ஆளை ஏன் விட மாட்டேங்க, ஆளை விடு. அந்த பவர் வேணும் ஒரு தலைவருக்கு, இறங்கி வேலை செய்யணும். அதை அந்த அந்த போலீஸை எதுக்குறதுக்கு தைரியம் வேணும், இறங்கி வேலை செய்யணும். நீங்க வரவே இல்லையே, நீங்க வந்து கேரவன்ல இருக்கிறீங்க. நீங்க கரெக்டா நீங்க அடுத்த நாள் நாலு மணிக்கு தானே வர்றீங்க. ஏன் தமிழ்நாட்டில் உள்ளவங்களுக்கு கொடுத்தா ஒரு பத்து குடும்பம் வாழ்ந்துருக்கும்ல. உங்க கூட வர்ற பவுன்சரே துபாயின்னு தானே சொல்றாங்க. அப்ப நீங்க வந்து தமிழக வெற்றி கழகம்னு பேரை மட்டும் வச்சுக்கிட்டு துபாயிலிருந்து ஈவெண்ட் நடத்துறவங்களும் ஜிம்பாய்ஸையும் துபாயிலிருந்து கொண்டு வரீங்களே, அதுவே தப்பு தானே. சோசியல் மீடியாவை நம்பி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த சோசியல் மீடியாவை வச்சுக்கிட்டு தான் கடைசி நாலு நாள் ஹைப் பண்ணீங்க உங்க மாநாட்டை. எப்பவுமே நீங்க வந்து அதை அப்படி தான் பண்றீங்க. ஏன்னா திரு விஜய் சார் அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காரு. அவர் படங்களை ஓட வைக்கிறதாகட்டும்.
சார், விஜயகாந்த் அவர்கள் மாநாடு ஆரம்பிக்கும் போது கிட்டத்தட்ட வந்து இருபத்தைந்து லட்சம் பேருக்கு மேலே வந்தாங்க அப்படின்ற மாதிரி வந்து பிரேமலதா அம்மையார் அவர்களே வெளியிட்டிருந்தாங்க. ஆனால் அப்போது ஒரே ஒரு இறப்பு கூட நடக்கலை. அத்தனை பேருக்கும் பந்தல் அமைத்து, அத்தனை பேருக்கும் தண்ணீர் வசதி செய்து, அத்தனை பேருக்கும் உணவு வரைக்கும் வந்து உபசரித்து அனுப்பிச்சிருக்காங்க. ஒரே ஒரு இறப்பு கூட அந்த விஷயத்தில் நடக்கலை. ஆனால் விஜய் மாநாட்டுக்கு வெறும் ஒரு ரெண்டு லட்சமும் மூணு லட்சம் பேர் தான் ஏதோ கலந்துக்கிட்டேன்னு சொன்னாங்க. அதிலே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு இறப்பு, அதுக்கிட்ட நூறு பேருக்கு மேலே மயக்கம். ஏன் வந்து தெளிவான இது இல்லையா? இவங்களெல்லாம் வந்து இறப்பு இறந்தவங்களுக்கும் ஒரு அறிக்கை இது கூட ஒரு இரங்கல் செய்தி கூட சொல்லலை அவர். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரெண்டு நாள் கழிச்சு வீட்டுக்கு போனோன்னா துரத்தி அடித்தாங்க, உங்கள் கட்சிக்காக உயிரே போச்சு, நீங்கள் இப்போ வந்து இரங்கல் கூட சொல்லாமன்னு வந்து. இதில் என்ன, இதெல்லாம் வந்து உண்மையிலேயே ஒரு அரசியல் ஒரு கட்சிக்கு நிலைப்பாடா இது?
இல்லை, ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப வருந்தத்தக்கக்கூடிய விஷயம்தான். அதாவது சுமார் அஞ்சு ஆறு பேர் வந்து இறந்துட்டாங்கங்கிறது இப்போ நானும் டிவிலெல்லாம் பார்த்தேன். ஏன்னா ஒருத்தர் திருச்சியிலேருந்து வந்தவர் கூட வந்துட்டு ஆறாயிரம் பேருக்கு சாப்பாடு ரெடி பண்ணி கொண்டு வந்தவர் கூட கடைசியாக ஒரு பேட்டியை கொடுத்துட்டு வர்ற வழியில் ஆக்சிடென்ட் ஆனது, அவர் செத்தது எல்லாத்தையுமே டிவியில் போட்டு காட்டிகிட்டே இருந்தாங்க.
இதெல்லாம் ஒரு அரசியல் தலைவர் அப்படிங்கிறவர் வந்து உடனடியாக வந்து அதை வந்துட்டு அவர் வந்துட்டு அந்த இரங்கல் செய்தியை கொடுத்துருக்கணும். அவரால் போக முடியாட்டாலும் அந்த அத்தனை பேர் வீட்டுக்கும் அவர் சார்பில் வந்து ஆளை அனுப்பியிருக்கணும். இதெல்லாம் வந்துட்டு பண்ணாதது தப்பு தான். நான் அதை விட்டுட்டு வந்து டிவிலெல்லாம் பிரபகண்டா ஆனதுக்கப்புறம் தான் வந்து அவங்கெல்லாம் போனாங்க. அதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு தப்பு. இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வந்துட்டு கேப்டனையும் விஜய் சாரையும் வந்து கம்பேர் பண்ணவே கூடாது. ஏன்னா கேப்டன் வந்து வேற லெவலு, அது யானை, அது வேற லெவலு, அது யானை, இது எறும்பு. ஏன்னா கேப்டன் வந்து ரொம்ப தைரியமானவர், ப்ளஸ் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டர், குட் அட்மினிஸ்ட்ரேட்டர், நல்ல ஒரு திறமையான அனுபவமிக்க ஒரு ஆர்கனைசர். இதை வந்து நம்ம வந்து அவரை வந்து எங்கே பார்க்குறோம் அப்படின்னா, நீங்கள் நடிகர் சங்கம் வந்து எம்ஜிஆர் சார், சிவாஜி சார், அப்புறம் வந்து மேஜர் சுந்தரராஜன், இவங்கெல்லாம் நடிகர் சங்க தலைவராக இருக்கும்போது கடன்கள்லாம் நிறையா இருந்தது, அதெல்லாம் அடைக்கலப்பட்டு இவர் வந்ததுக்கப்புறம் அந்த கடனை அடைச்சார். இதெல்லாம் வந்து அந்த அட்மினிஸ்ட்ரேஷன், அந்த ஆர்கனைசேஷன். ஸோ இப்போ அவர் கேப்டன் அவர்கள் வந்து எங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா மாநாடு ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்துட்டு நடந்துச்சு, செப்டம்பர் பதினாலாம் தேதி. ஆனால் அவர் வந்து மார்ச் மாதமே அறிவிச்சிட்டார், நாங்கள் மதுரையில் மாநாடு நடத்த போகிறோம் அப்படிங்கிறத மார்ச்சிலே அறிவிச்சிட்டார். கிட்டத்தட்ட எங்களுக்கு ஆறு ஏழு மாதம் பிரீத்திங் டைம் இருந்துச்சு, வேலை செய்கிறதுக்கு டைம் இருந்துச்சு. இப்போ கேப்டன் அவர்கள் அங்கே அவ்வளோ, நாங்கள் சொல்லலை, என்டிடிவி சொல்லிச்சு இருபத்தி ஆறு லட்சம் பேர் அங்கே வந்தாங்கன்னு. அப்போ வந்து இதே மாதிரி சோசியல் மீடியா கிடையாது, இந்த மாதிரி பப்ளிசிட்டி கிடையாது, இந்த மாதிரி வந்து பிரபகண்டா பண்ணுறதுக்கு நிறைய மீடியாஸ் கிடையாது. ஆனாலும் அப்போ தமிழ்நாடு முழுதும் வந்து பார்த்தீங்கன்னா சுவர் விளம்பரங்கள் எழுதினாங்க. சுவர் விளம்பரங்கள் எழுதி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருந்து எத்தனை வண்டி வந்ததுன்னு சொல்லி அதெல்லாம் வந்து மென்ஷன் பண்ணாங்க. ஏன்னா நான் வந்து இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக கல்வராயன் மலைக்கு ஒரு ஷூட்டிங் போனேன். அப்போ கல்வராயன் மலையில் ஷூட்டிங் போன இடத்துல கட்சிக்காரங்க சொல்கிறாங்க, நாங்கள் இந்த இடத்துல இருந்தே நாங்கள் நூற்றி அறுபத்தி ஏழு வண்டியில் போனோம்னு. ஸோ அந்த ஒரு கல்வராயன் மலையிலேருந்தே அவ்வளோ பேர் போனாங்கன்னா அப்போ தமிழ்நாடு முழுதும் எவ்வளோ பேர் வண்டி போயிருக்கும் பாருங்க. ஏன்னா டுவெண்ட்டி ஒன் சீட்டர் வந்து டெம்போ டிராவலரே வந்து முப்பத்தி ஏழாயிரம் வண்டி வந்ததுன்னு சொல்கிறாங்க. அப்போ அதே மாதிரி எத்தனை வண்டி வந்து டெம்போ டிராவலரை விட்டுட்டு ஸ்டாண்டர்ட் வண்டி, car, four wheeler, two wheeler, public நடந்து வர்றது பார்த்தீங்கன்னா அது பண்ண பாருங்களேன் கண அதாவது அதுதான் ஆர்கனைசர். கேப்டன் வந்து எல்லாருக்குமே சாப்பாடு கொடுத்தாரு, எல்லாருக்குமே தண்ணி. ஒரு நீங்க சொன்ன மாதிரி ஒரு இடத்துலையும் ஒரு தவறான நிகழ்வுகள் நடக்கவே இல்லை. அப்போ அதுக்கு உண்டான விஷயங்களை அவர் கரெக்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து தமிழ்நாடு வந்து இவ்வளவு மாவட்டங்களாக இல்லை, இப்போ முப்பத்தெட்டு மாவட்டங்களாக இருந்தது. அப்போ முப்பது மாவட்டமும் முப்பத்தோரு மாவட்டமாக தான் இருந்தது. அந்த முப்பது மாவட்டத்தில் உள்ள மாவட்ட தலைவர்கள் எல்லாம் கூப்பிட்டு, நீ உன் மாவட்டத்திலிருந்து எத்தனை பேர் வர்றாங்க, எத்தனை வண்டி வருது, வண்டியில் எத்தனை பேர் இருக்காங்க, அவங்களுக்கு நீங்கள் எங்கே சாப்பாடு கொடுக்குறீங்க அப்படிங்கிறதெல்லாம் டைவர்ட் பண்ணி விட்டாரு. இப்போ முப்பத்தி ரெண்டு மாவட்டம்னா முப்பத்தி ரெண்டு மண்டபம், அந்த முப்பத்தி ரெண்டு மண்டபத்துக்குன்னே வந்தவங்களுக்கு சாப்பாடு, வந்தவங்களுக்கு தண்ணி, மாநாட்டிலையும் உள்ள தண்ணி, மாநாட்டுக்கு வெளியில சாப்பாடு. ஸோ அது காலையில் ஏழு மணிக்கு கேப்டன் வர்றாரு.
ஏழு மணிலேருந்து வந்து நைட் வரைக்கும் அங்கே இருக்கிறாரு. ஒம்பது பதினாலுக்கு கட்சி பேரை அறிவிக்கிறாரு. காலையில் வந்து அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பேசுகிறாரு. ஈவினிங் ரெண்டே முக்கால் மணி நேரம் பேசுகிறாரு. மூணே முக்கால் மணி நேரம் நாலு மணி நேரம் கிட்டத்தட்ட அவர் ரெண்டு ரெண்டு த தடவை பேசியிருக்கிறாரு. நீங்கள் நாற்பது நிமிஷம் பேசுனதுக்கே ஆஹா அப்படி இப்படிங்கிறீங்க. அவர் கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் பேசியிருக்கிறாரு. ஸோ வந்து முந்தின நாள் நைட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா கேப்டன் அவர்கள் அங்கே வந்துட்டு அஞ்சு இடத்துல செக் போஸ்ட் போட்டாங்க. அந்த மாநாட்டுக்கு வந்து வண்டியை விடாமல் போலீஸ் வந்து செக் போஸ்ட் போட்டாங்க. அப்போ இந்த தகவல் வந்து கேப்டனுக்கு வருது. கேப்டன் என்ன பண்ணுறாரு, அவர் வண்டியை எடுத்துக்கிட்டு அந்த அஞ்சு செக் போஸ்ட்டையும் சுற்றி சுற்றி வர்றாரு. ராத்திரி சுற்றி சுற்றி வந்து எல்லாருக்கிட்டையும் தக போலீஸ்கிட்டெல்லாம் சொல்கிறாரு, ஏன் வண்டியை, சரி நீ வண்டியை தான் விடலை, ஆளை ஏன் விட மாட்டேங்க, ஆளை விடு. அந்த பவர் வேணும் ஒரு தலைவருக்கு. இறங்கி வேலை செய்யணும். அதை அந்த அந்த போலீஸை எதுக்குறதுக்கு தைரியம் வேணும், இறங்கி வேலை செய்யணும். நீங்க வரவே இல்லையே, நீங்க வந்து கேரவன்ல இருக்கிறீங்க. நீங்க கரெக்டா நீங்க அடுத்த நாள் நாலு மணிக்கு தானே வர்றீங்க, என்ன நடக்குங்கிறத பார்க்கணுமே. நீங்க நீங்க நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து தமிழ்நாட்டில் கட்சி ஆரம்பிக்கிறீங்க. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் நீங்க துபாயில இருந்து தானே ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் எல்லாம் கூட்டு வர்றீங்க. ஏன் தமிழ்நாட்டில் உள்ளவங்களை கொடுத்தா ஒரு பத்து குடும்பம் வாழ்ந்துருக்கும்ல. உங்க கூட வர்ற பவுன்சரே துபாயின்னு தானே சொல்றாங்க. அப்ப நீங்க வந்து தமிழக வெற்றி கழகம்னு பேரை மட்டும் வச்சுக்கிட்டு துபாயில இருந்து ஈவெண்ட் நடத்துறவங்க ஜிம்பாய்ஸையும் துபாயில இருந்து கொண்டு வரீங்களே, அதுவே தப்பு தானே. ஸோ ஆர்கனைசிங் அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக கேப்டன் அளவுக்கு எந்த நடிகருக்கும் இனிமேல் வராது. ஏன்னா நாங்கள் கூட இருந்து பார்த்தவங்க. அதே மாதிரி குக்கிராமத்தில் இருக்கிறவங்க கூட பேரை சொல்லி கூப்பிடுவார். மூணு லட்சம் பேர் இருந்தால் கூட மூணு லட்சம் பேரையும் பேரை சொல்லி கூப்பிடுவார். நீங்கள் அன்னைக்கு இருபத்தி ஆறு லட்சம்னு சொன்னீங்க. வந்த ஓட்டு கட்சி ரெண்டாயிரத்தி அஞ்சுல மாநாடு வந்த ஓட்டு இருபத்தெட்டு லட்சத்தி அறுபதாயிரத்தி சொச்சம். அப்போ அவ்வளோ ஓட்டு வந்திருக்குல்ல. நீங்கள் வந்து இப்போ வந்துக்கிட்டு உங்களுக்கு மீடியா இருக்குது, எப்போதுமே உங்கள் படங்கள் வந்து சோசியல் மீடியாவை நம்பி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த சோசியல் மீடியாவை வச்சுக்கிட்டு தான் கடைசி நாலு நாள் ஹைப் பண்ணீங்க உங்கள் மாநாட்டை. எப்போதுமே நீங்கள் வந்து அதை அப்படி தான் பண்ணுறீங்க. ஏன்னா திரு விஜய் சார் அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காரு. அவர் படங்களை ஓட வைக்கிறதாகட்டும் அதே மாதிரி தான் அரசியலையும் பண்ணலாம்னு சார் நினைக்கிறாரு. பட் அரசியலுங்கிறது வேற, சினிமாங்கிறது வேற. அது காலம் தான் பதில் சொல்லும்.
சார் நீங்கள் என்ன சொன்னாலும் சார், ஓட்டுன்றது வந்து ஆன்லைனில் நடக்க போகிறது இல்லைல்ல.
கிடையாது, அது ஆன்லைனில் நடக்க போகிறதில்ல. அதாவது பொதுவாகவே நம்ம மக்கள் வந்து கிட்டத்தட்ட வந்துட்டு மைண்ட் செட் ஆகிட்டாங்க. ரெண்டு சிம்பிளில் வந்து மைண்ட் செட் ஆகிட்டாங்க. அது வந்து ஒன்று வந்து நைன்டீன் ஃபார்ட்டி நைனில் ஆரம்பித்தது ஒரு கட்சி, கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சி வருஷ கட்சிங்கிறாங்க. இன்னொன்று ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு வருஷ கட்சி. நம்ம மக்கள் மைண்ட் செட் ஆகிட்டாங்க, ப்ளஸ் கரப்டட் ஆகிட்டாங்க. அதுக்கும் காரணங்கள் இருக்குது. ஏன்னா ஆளுங்கட்சி ஆண்ட கட்சின்னு காரணங்கள் இருக்குது. பட் விஜய் சார் கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஆன்லைனில் போட போகிறதில்ல, நேரடியாக தான் வந்து ஓட்டு போட போகிறாங்க. இப்போ உள்ள மக்கள் வந்து தெளிவாக இருக்கிறாங்க. ஏன்னா வந்து அவங்க பார்க்குறாங்க, மக்களுக்கு யார் செய்வா யார் செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறத அவங்க பார்க்குறாங்க. அதனால் வந்து ஓட்டு போடும்போது எல்லாத்தையும் வந்து அனலைஸ் பண்ணிட்டு தான் அவங்க ஓட்டு போடுவாங்க. ப்ளஸ் கரப்டட் ஆகிட்டாங்க மக்கள், அந்த கரப்டடுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க ஓட்டு போடுவாங்க.
சார், பொதுவாக வந்து சமூக வலைத்தளங்களில் நம்மளே பார்த்துருக்கோம், ரஜினி ரசிகர்களை வம்பிழுக்க வேண்டியது, அஜித் ரசிகர்களை வம்பிழுக்க வேண்டியது, சூர்யா ரசிகர்களை வம்பிழுக்க வேண்டியது, நிறைய எல்லா ரசிகர் சிவகார்த்திகேயன் ரசிகர்களும் முதற்கொண்டு வம்பிழுக்க வேண்டியது, பத்தாததுக்கு அதர் ஸ்டேட்டில் இருக்கிற நடிகருடைய ரசிகர்களையும் வம்பிழுக்க வேண்டியது, ஆன்லைனில் உட்காந்து அதாவது தேவையில்லாத கடுமையான சொற்கள் மூலமாக வம்பிழுக்க வேண்டியது. இவங்க ஓ அந்தந்த நடிகர்களே இவருக்கு ஓட்டு போடுன்னு சொன்னால் கூட அந்த ரசிகர்கள் போடாத நிலைமையில் இருக்காங்க இவருக்காக. இவங்கெல்லாம் வந்து ஓட்டெல்லாம் வந்து இவருக்கு விழுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சினிமாவிலேயே வந்து அடுத்த நடிகருடைய ரசிகர்கள் வந்து ரொம்ப காம்படிட்டிவாக தான் இருப்பாங்க. இல்லை அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டாரோட சந்திரமுகி படம் வரும்போதும் அந்த மாதிரி தான் சொன்னாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கு ஜெயிலருக்கு அப்புறம் வந்து நிறைய படங்கள் சாரோட படங்களும் வந்து அந்த மாதிரி தான் அவங்க வந்துட்டு டிகிரேட் பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கி அவர் நினைக்கிறாரு எல்லா நடிகருடைய ஓட்டு வேணும்னு நினைக்கிறாரு. பட் எப்படி அதை வந்து ஓட்டு போடுவாங்க? அது நீங்கள் வந்து பாருங்களேன். இப்படி படங்கள் பார்க்கும்போது அந்தந்த ரசிகர்களை வந்து அவமானப்படுத்திட்டு அந்த ரசிகர்களுடைய கடவுளாக நினைக்கிற நடிகரை அவமானப்படுத்திக்கிட்டு அப்போ இப்போ ஓட்டு மட்டும் போடுவாங்கன்னா அது எப்படி போடுவாங்க? அது ஒரு கொஸ்டின் மார்க் தான். அதனால் வந்து அது போடுறதெல்லாம் சாத்தியமே கிடையாது. நீங்கள் சொன்ன மாதிரி தமிழ்நாடு ஸ்டேட்டு மட்டும் கிடையாது, எல்லா ஸ்டேட்டில் உள்ள நடிகர்களையுமே வம்புகளுக்கு வம்புக்கு இழுத்தாங்க. அது வந்து அது காரணம் வந்து அந்த நடிகருடைய எல்லாமே யூத்து ஆளுங்களாக இருக்கிறாங்க. ப்ளஸ் வந்து சோஷியல் மீடியாவில் நிறைய இன்வால்மெண்ட்டோடு இருக்கிறாங்க. அதுதான் அதுக்கு காரணம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த நடிகருடைய ரசிகர்கள்லாம் ஓட்டு போடுவாங்களா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க் தான்.
விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்ததுனால அவருடைய சினிமா காம்படிட்டரான அஜித்து எல்லாருமே அஜித் வந்து இழுக்கிறாங்க, அரசியலுக்கு வருவார், அவர் அவர் மாநாடு போட்டாருன்னா இவருடைய பல மடங்கு வரும், அவர் மாநாடு தேவையில்ல ஒரு ப்ரெஸ் மீட் வச்சாலே இதை விட மூணு மடங்கு வரும் அப்படின்ற மாதிரிலாம் அஜித் இப்போ சம்மந்தம் இல்லாமல் இழுக்கிறாங்க. அவர் அரசியலே ஆசையே இல்லை, எல்லாம் தெளிவாக சொல்லிட்டு போயிட்டார், எந்த காலத்தில் அரசியல் வரப்போகிறதில்ல, என்ன சீண்டாதீங்கன்ட்டு. அப்படிங்கும்போது எதுக்கு அஜித் அவர்களை திரும்ப திரும்ப உள்ளே இழுக்கிறாங்க? இவர் காம்படிட்டர்னா இவர் தான் உள்ளே இழுத்தா தான் இவர் நம்மளால் சமாளிக்க முடியும் அஜித் இழுக்கிறாங்களா?
நான் கூட ஒரு இதில் படித்தேன், திரு உதயநிதி அவர்களே அஜித் சாரை வந்து ரொம்ப பாராட்டியிருக்கிறாரு போயிருக்காருலாம் நானும் ஒரு இதில் படித்தேன். ஸோ அதை வந்து டைவர்ட் பண்ணணும், ஏதாவது ஒரு விஷயத்தில் டைவர்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக வந்து அஜித் சாரை வந்து எல்லாருமே வந்து இழுக்கிறாங்க. பட் அஜித் சார் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ரொம்ப தெளிவாக இருக்கார். எந்த அரசியல்லையுமே அவர் உள்ளே வரமாட்டார்.
ஏன்னா ஆரம்ப காலத்தில் வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், அம்மா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள்ட்ட ஒரு சாஃப்ட் கார்னரில் இருந்தார். ஏன்னா அவங்களும் இவங்க மேலே ஒரு சாஃப்ட் கார்னரில் இருந்தாங்க, இவங்களும் அவங்க மேலே ஒரு சாஃப்ட் கார்னரில் இருந்தாங்க. பட் அதுக்கு பிறகு வந்து அவர் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறார். எந்த அரசியல் இதுலேயுமே அவர் வந்து உள்ளே இன்வால்வ் ஆக மாட்டார். இனிமேலும் அவர் இருக்க மாட்டார். ஏன்னு கேட்டிங்கன்னா அவருக்கு வந்து நிறைய வந்து அனுபவங்கள் வந்துச்சு. ப்ளஸ் வந்து அவர் வந்து சினிமா தவிர சில ஆக்டிவிட்டீஸ்லையும் அவர் ஈடுபட்டு இருக்கிறார். ஸோ அதனால் வந்து அவர் வந்து அந்த அரசியலுங்கிற ஒரு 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 இதுக்குள்ள வந்து அவர் வந்து மிங்கிள் ஆக மாட்டார். பட் இவங்க வந்து வேணால் சொல்லுவாங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, அவங்க எங்களுக்கு ஆதரவு செய்வ, அவருடைய நாலேஜ் தெரியுதோ தெரியலையோ, பட் இவங்க அவரை வந்து வேணும்னு இழுக்கிறாங்க. பட் அவர் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப தெளிவாக இருக்கார். எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து அரசியலில் இன்வால்வ் ஆக மாட்டார்.
சார், விஜய் அவர்களுடைய அரசியல் எதிர்காலம் சினிமாவை போலவே ட்ரோல் மெட்டீரியலாக இருக்குமா, இல்லை உண்மையான வெற்றிக்கு வழிவகுப்பாரா?
அதாவது இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா சினிமாவில் வந்து ட்ரோல் பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்க. பட்டு அந்த அளவுக்கு விஜய் சார் வந்து மாஸ் ஹீரோ, அந்த அளவுக்கு அவரை ட்ரோல் பண்ண மாதிரி எனக்கு தெரியலை. ஏன்னா ஒரு சிலர் வந்து கொஞ்சம் ட்ரோல் பண்ணலாம், பட் மெஜாரிட்டியாக உள்ளவங்க வந்து ட்ரோல் பண்ணல. இப்போ நீங்களே கூட கேட்கலாம், அப்போ நீங்கள் கூட சொன்னீங்களா சார் லியோவுக்கும் ஜெயிலருக்கும் வந்து பண்ணு கம்பாரிசன் பண்ணி மீசை எடுக்கிறேன்னு சொன்னீங்க, நீங்கள் கூட கேட்கலாம். பட் நான் உண்மையை சொன்னேன், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, ஏக்குமால் தோ துக்குடா. ஏன்னா விஜய் சாரையும் ரஜினி சாரையும் கம்பேர் பண்ணாதீங்க. ரஜினி சார் வேற லெவலு, அவர் எவ்வளவு பெரிய மாஸ் ஹீரோ, சூப்பர் ஸ்டாரு, எங்கே போனாலுமே அவரை தெரியும். நீங்கள் இப்போ நாலுல நாலு ஸ்டேட்டில் தான் தெரியும். அதை கம்பேர் பண்ணாதீங்க, ஒருத்தரோட ஒருத்தர் கம்பேரிசன் பண்ணாதீங்க, உங்கள் பிஸ்னஸையும் அவர் பிஸ்னஸையும் கம்பேரிசன் பண்ணாதீங்கன்னு தான் நான் சொன்னேன். அதைத்தான் நான் சொன்னேன். அதை சொன்னது தான் நடந்தது. ஜெயிலர் தான் வந்து அதிகமான வசூல். அது இன்னைய வரைக்கும் அவங்க இவங்க வேணால் சொல்லலாம், இல்லையோ அவ்வளோ வசூல் இவ்வளோ வசூல்னு நீங்களாக வந்து வேணால் சொல்லலாமே தவிர உண்மையான வசூலில் பார்த்தீங்கன்னா அது வந்து உண்மையிலே ஜெயிலர் தான் வந்து top most collection box office hit. அது வந்து மாற்றுக்கருத்தே கிடையாது. நாம் அதைத்தான் சொன்னோம். நான் அந்த கம்பாரிசன் பண்ணாதீங்க, இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் வந்து கம்பாரிசன் பண்ணாதீங்க அப்படிங்கிறத நான் சொன்னேன். ட்ரோல் பண்ணுறது வந்து அரசியலில் வந்து நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது. ஏன்னா விஜய் சார் கூட நாளைக்கு வந்து அதிமுகவுடன் கூட்டணி வைக்கலாம், திமுகவுடன் கூட்டணி வைக்கலாம், தேமுதிகவுடன் கூட்டணி வைக்கலாம், காங்கிரஸோடும் கூட்டணி வைக்கலாம், பிஜேபியோடும் கூட்டணி வைக்கலாம், எதில் வேணாலும் வைக்கலாம். பட் ட்ரோல் மெட்டீரியல் அப்படிங்கிறது எலெக்ஷனில் ரிசல்ட்டுக்கு அப்புறம் தான் தெரியும். இவர் வந்து கண்டினியூ பண்ணுறாரா இல்லை திரும்பவும் சினிமாவுக்கு வர்றாரா அப்படிங்கிறத நம்ம இருபத்தி ஆறுக்கு பிறகு தான் நம்ம வந்து சொல்ல முடியும். ட்ரோல் மெட்டீரியல் அப்போ தான் நமக்கு தெரியும். ஏன்னா இவருடைய மூவ்மெண்ட் எப்படி இருக்குது, இவர் அதாவது சினிமா வேற அரசியல் வேற. சினிமாவில் முந்நூறு பேரை அடிக்கலாம், அரசியலில் அப்படி பண்ண முடியாது. நேரில் நம்ம மூணு பேரை கூட அடிக்க முடியாது. அது வந்து உண்மையான விஷயம். அதனால் இவர் அரசியலுக்கு வந்து எப்படி மக்களுடைய பிரச்சனைகளை வந்து நான் வந்து தீர்த்து வைக்கிறாரு, குரல் கொடுக்குறாரு, எப்படி இவர் எலெக்ஷன் கேம்பெயின் இருக்கு, எப்படி இவருடைய கொள்கைகளை கொண்டு போய் செலுத்துறாரு, எப்படி இவருடைய அரசியல் கட்டமைப்பு உள்ளமைப்பு எப்படி இருக்கு, இவங்க எப்படி வேலை செய்கிறாங்க, எப்படி ஓட்டு வாங்குறாரு, இதெல்லாம் நம்ம பார்க்கணும். இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவருடைய அரசியல் எதிர்காலத்தையும் சொல்ல முடியும், அரசியலில் ட்ரோல் பண்ணுறதையும் சொல்ல முடியும். ஏன்னா தைரியமான ஆள் கேப்டன் அவர்கள். அந்த கேப்டன் அவர்களையே ட்ரோல் பண்ணாங்க. அதை நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம். எத்தனையோ மீடியாஸ். இப்போ அதே மீடியாஸ் வந்து அவர் மாதிரி ஒரு ஆள் உண்டான்னு சொல்றாங்க. அதான் ஒருத்தர் இருக்கும்போது அருமை தெரியாது, இல்லாத போது அருமை தெரியும். ஒரு சில மீடியாஸ், ஒரு சில பத்திரிகைகள் அப்படி பண்ணாங்க. ஸோ அதே மாதிரி கேப்டனே அந்த அளவுக்கு பண்ணவங்க ஏன் திரு விஜய் சாரை பண்ண மாட்டாங்கன்னு நிச்சயம் இருக்கு, பண்ணுவாங்க. ஏன்னா அப்படிதான் இருக்கு. நீங்க ஒரு சில மீடியாவையும் ஒரு சில சோசியல் மீடியாவையும் கையில வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி ஆளுங்கட்சியும் ஆண்ட கட்சியும் வச்சிருப்பாங்கல்ல. அப்போ அவங்க உங்களை வளர விட மாட்டாங்கல்ல. எப்படி கேப்டனை பண்ணாங்களோ அதே மாதிரி உங்களையும் பண்ணுவாங்கல்ல. அது நம்ம காலம் பதில் சொல்லும், காத்திருப்போம்.
Sir, thank you very much sir. நாம் தொடர்ந்து மீண்டும் பயணிப்போம் சார். நன்றி சார்.
நன்றி. Recent Voice நேயர்களுக்கு நன்றி. நேற்று, இன்று, நாளை என்றுமே நான் உங்கள் நடிகர் Meesai Rajendran. நன்றி, வணக்கம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.